எங்கே தர சொல்லுங்கண்ணா. அடி
நான் வந்து ஒழுகூர்லேருந்து வரேன். இவர்கிட்ட வந்து ஒரு மூணாவது டைம் வந்து வண்டி எனக்கு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. நானே இவர்கிட்ட சொன்னேன், எனக்கு ஒரு நல்ல வண்டியாக பார்த்து கொடுங்க, நான் இப்படி போவேன் இப்படி கொடுன்னேன். நல்ல வண்டியாக அமைச்சு நல்ல ரேட்டில் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி தான் வண்டி எடுத்து மாறேன் நான் திங்கக்கிழமை. நான் அண்ணன் முன்னத்தில் நல்லா இருக்கணும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
ரைட்ண்ணா, ரைட். எங்கே தர சொல்லுங்க நீங்கள்.
நாங்கள் வந்து வாலாஜா அடுத்து ஒழுகூர்லேருந்து வரோம். அண்ணங்கிட்ட வந்தோம். எங்களுக்கு வண்டி பற்றி எதுவும் ஜாஸ்தி தெரியாது. அண்ணன் வந்து நம்மளுக்கு இது எடுத்துக்க அப்பாவுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னார். அண்ணங்கிட்ட நம்பி வரலாம், எல்லாருக்கும் நல்ல காரை சஜஸ்ட் பண்ணுவார்.
கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் ஓட்டி எப்படி வண்டியை?
வண்டி நம்ம டெஸ்ட் டிரைவ் எடுத்துகிட்டு போய் பார்த்தாச்சு, வண்டி நல்லா இருந்தாச்சு.
ஏசில?
ஏசியெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் ஏசிண்ணா.
யாரு கூப்பிட்டு வந்தீங்க?
நம்ம வந்து நம்ம பக்கத்து வீடு தான், நம்ம மாமா கூப்பிட்டு வந்தோம் கூட. அவர் டிரைவர் இனோவா வச்சுட்டு இருக்காரு. அவரும் சஜஸ்ட் பண்ணார், இந்த வண்டி பார்த்தோன்னே எடுத்துக்கங்கன்னு சொன்னார். Okay, thank you.
மெயினாக எதுக்கு எடுக்கிறீங்க?
மெயினாக எதுக்கு எடுக்கிறேன்னா, அப்பா வந்து பேஷண்ட்டு டயாலிசிஸ் பண்ணிருக்காரு. அப்பா ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனு. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தார். அவர் ஹாஸ்பிட்டல் அப் டவுன்.